Hallelujah, praise the Lord. கர்த்தரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்தினால் உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். ஜெபிக்கலாமா? இரக்கத்தின் ஐஸ்வர்யனே, இந்த மாலை வேளையில் நீங்கள் தூரத்துக்கும் பக்கத்துக்கும் சமமான இருப்பா. இந்த சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக, முதியோர்களுக்காக, வாலிப பிள்ளைகளுக்காக, ஐயா இந்த உலகத்தை பிரகாசப்படாதபடி, பொருளாசையில் சிக்காதபடி, தேவ ஞானத்தில் வளர்க்கத்தக்க அநேக ஆத்துமாக்களை உயிர்ப்பிக்கத்தக்கக்கூடிய வாலிப பிள்ளைகளையும் வாலிப சமுதாயத்தை நீங்கள் கண்ணோக்கி பாருங்கப்பா. அழியக்கூடிய வாலி வாலிப பிள்ளைகளே உன் கரங்களில் ஒப்பு கொடுக்க, சிறு குழந்தைகளை ஒப்பு கொடுக்க, பச்சிளம் பிஞ்சுகளை ஒப்பு கொடுக்கப்பா. உங்கள் தயவு பிள்ளைகளை ஆளுகை செய்யட்டும். தெளிந்த புத்தியோட தேவ ஞானத்தோடு வளர்க்கப்பட கிருபதாங்க. சகல பிள்ளைகளையும் கரங்களில் ஒப்பு கொடுக்க, தயவாய் நடத்துங்க. உங்கள் நாமத்தை கொண்டு பிள்ளைகளை ஆசீர்வதிக்க, பெரிய காரியங்களை செய்யுங்க, ஆசீர்வதிங்க. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்தினால் உங்களை யாவரையும் மறுபடியும் வாழ்த்துகிறேன். அல்லேலூயா. அவர் கேட்கக்கூடிய ஒரே ஒரு கேள்வி இன்னைக்கு, உன் இருதயம் எங்கே இருக்குது? இந்த உலகத்துக்குரிய பொருளாசையில் இருக்கா? அல்ல என் சாட்சியில் இருக்கா? இந்த உலகத்துக்குரிய பொருளாசையில் இருந்தால் என் சாட்சி உன்னோட இருக்காது. என் சாட்சி உன்கிட்ட இல்லைன்னா என் ராஜ்யத்துக்குள்ள நீ பிரவேசிக்க முடியாது. என்னை குறித்து நீ சந்தோஷப்பட முடியாது. உன் மனசு இந்த உலகத்தில் சந்தோஷமாகவே இருக்காது, நிறைவாகவே இருக்காது. நீ சாட்சியை பற்றி கொண்டன்னா உன் இருதயம் நிறைவுக்குள்ளே காணப்படும். நீ மனரம்மியமாக இருப்ப. கர்த்தர் எனக்கு ஒரு சாட்சியை உண்டு பண்ணுவார். கர்த்தர் எனக்கு ஒரு சாட்சியை உண்டு பண்ணுவார். நான் மிகுந்த சாட்சி உள்ளவனாக மாறுவேன். கனி கொடுக்கக்கூடிய ஒரு சாட்சியின் ஜீவியமாக நான் மாறுவேன். நான் கனி கொடுக்கக்கூடிய ஒரு சாட்சியின் ஜீவியம். எனக்கு சாட்சி உண்டு. நான் அந்த சாட்சிக்குள்ள அநேக காரியத்தை இந்த உலகத்துக்கு புரோஜனமாக நான் செய்வேன். எல்லார் சமூகத்திலையும் நான் சாட்சியாக இருப்பேன். என் தேவன் எனக்கு சாட்சியை கொடுத்துருக்காரு, உனக்கும் செய்வார். என் தேவன் எனக்கு மகத்துவமான சாட்சியை கொடுத்துருக்காரு. என் கர்த்தர் எனக்கு மகத்துவமான சாட்சியை கொடுத்துருக்காரு, உனக்கும் செய்வார். ஆகையால் நீ பொருளாசையை காணாத, இந்த உலக லௌகிகத்தில் வாழணும்னு நினைக்காத. உன் இருதயம் முழுவதும் சாட்சியால் நிரப்பப்படட்டும். எதை நான் நினைச்சாலும் கர்த்தர் எனக்கு சாட்சியை உண்டு பண்ணுவார். அவருக்கு பிரியமான ஒவ்வொரு காரியத்திலையும் எனக்கு சாட்சி உண்டாகும்.
அந்த சாட்சியை சொல்லி மகிழ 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 இந்த தேசம் எங்கும் நான் போய் சாட்சி சொல்லத்தக்க, ஒவ்வொரு மனுஷன்ட்டையும் நான் சாட்சி சொல்லத்தக்க தக்கன ஒரு பயங்கரமான ஒரு அற்புதத்தையும் மனரம்மியமான ஒரு சந்தோஷத்தையும் எனக்கு தாரார். எனக்கு அருமையான தேவஜனமே, இந்த சேனலை பார்க்குறதுக்கு உங்களுக்கு நேரம் இருக்கோ இல்லையோ தெரியாது. இந்த சேனலை கடந்து போகும்போது உங்களுக்குள்ளேருந்து ஒரு சாட்சி உண்டாகணும். என்னையும் கர்த்தர் ஒரு சாட்சியாக நிறுத்தணும். எனக்கு இந்த உலகத்தில் போராடத்தக்க ஒரு சாட்சியை உண்டு பண்ணணும். நான் வெறும் போராளி இல்லை, கிறிஸ்துவ போராளினா. நான் போராட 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 இந்த உலகத்தில் உள்ள எல்லா ஆசையும் நான் ஜெயிப்பேன். என் இருதயம் இனி பொருள் ஆசையில் சாராது. என் இருதயம் இனி பொருள் ஆசையில் சாராது. இந்த உலக ஆசையில் சாராது. நான் அதை சான்று இருக்க மாட்டேன். நான் கண்ணியமாக நடக்கத்தக்க எனக்கு கர்த்தர் சாட்சியை தரணும். இத்தனை ஆண்டுகள் நான் வெறுமனையாக வாழ்ந்துட்டேன். இத்தனை ஆண்டுகள் நான் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டும் அறியாத ஒரு மனுஷனாக வாழ்ந்துட்டேன். கடவுளை அறிந்திருந்தும் நான் காணாதபடி வாழ்ந்துட்டேன். கடவுளை கண்டும் நான் உணராதபடி வாழ்ந்துட்டேன். எனக்கு ஒரு உணர்வு வேணும்னா அவருடைய பிரகாசம் எனக்கு வேணும். நான் ஒரு உணர்வடைஞ்ச மகனாக இருக்கணும்னா எனக்கு சாட்சி உண்டாகணும். அதனால் கர்த்தர் எனக்கு எதை தொடங்கினாலும் சாட்சி கொடுப்பார். நான் எந்தெந்த காரியத்தை தொடரணும், எதெல்லாம் எனக்கு வெற்றி சேர்க்கணும்னு கர்த்தர் முடிவு பண்ணியிருக்காரோ அவ்வளோத்துலையும் எனக்கு சாட்சி உண்டாகும். நான் சாட்சி உள்ள பிள்ளையாக மாற போகிறேன். இனி நான் இந்த பொருளாசைகளை வெறுக்கிறேன். இந்த உலக ஆசையை நான் வெறுக்கிறேன். நான் பேர் கிறிஸ்தவனாக வாழாதபடி என் இருதயத்தோட என் ஆத்மாவோட ஒன்றிணைஞ்சி அந்த கிறிஸ்துவ ஜீவியத்தை நான் பெற்றுக்கொள்ள போகிறேன். அந்த கிறிஸ்துவ ஜீவியத்தை நான் பெற்றுக்கொள்ள போகிறேன். அருமையான தேவஜனமே, உணர்வடைகிறதுக்குள்ள வாய்ப்பு ஏதாவது இருக்கா? சமுதாயத்தில் உள்ள எல்லா சீர்கேடையும் நம்ம கெட்டு முடிச்சு இனியாவது பாவம் செய்யாதபடி, இனியாவது நான் உணர்வடையணுமே. அவங்க பார்த்தா என்னை இப்படி நினச்சிருவாங்க, நான் கோயிலுக்கு நீலாம் பைபிள் கொண்டு போகலாமா, நீலாம் பைபிள் எடுத்துக்கலாமா, நீலாம் கோயிலுக்கு போகலாமான்னு கேட்டுட்டாங்க. நான் என்ன செய்யனே தெரில. அன்னையிலேருந்து நான் கோயிலுக்கு போகிறதே விட்டுட்டேன். ஹல்லேலூயா. அப்போ நீ பிறருக்காக தான் வாழ்றியா, கிறிஸ்துவுக்காக வாழலையா? உன் சாட்சி உன்னை கூட நேசிக்காதா? என்னுடைய சாட்சியே எனக்கு அடையாளம். கர்த்தர் செய்த அற்புதம் அநேகத்துக்கு அற்புதம், அநேகம் அநேகமான அற்புதம்.
ஜீவன் கொடுத்து சுகபலனா பாதுகாத்து தேவையெல்லாம் சந்தித்து நடத்தி தாங்கி ஏந்தி சுமந்து தப்புவித்து ஒரு அடைக்கல பட்டணமான ஒரு கரம் உன் மேலே நீட்டப்பட்டு இதுவரையும் தாங்கி சுமந்திருக்காரு. அவருடைய சாட்சியை பறைசாட்ட உனக்குள்ள ஏதாவது ஒரு புதிய காரியம் உண்டாயிருக்கா? சாட்சி உண்டாயிருக்கா மகனே மகளே? இன்னைக்கு நம்ம என்னெல்லாமோ ஏளனம் பேசுகிறோம், என்னெல்லாமோ நம்ம என்னெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கோம். அந்த உலகத்தில் என்னெல்லாமோ நம்ம நினச்சிக்கிறோம். நம்ம ஞானம் கிறிஸ்துவுக்குள்ளே எவ்வளோ வளர்ந்துருக்கு? உங்கள் ஞானம் கிறிஸ்துவுக்குள்ளே எவ்வளோ வளர்ந்துருக்கு? நீங்கள் இந்த உலகத்தை பார்க்கிலும் கர்த்தருடைய சமூகத்தில் எவ்வளோ நேரம் ஒதுக்கியிருக்கீங்க? இந்த உலகத்தினுடைய லௌகிகத்தை பார்க்கிலும், இந்த உலக ஆசையை பார்க்கிலும் கிறிஸ்துவுக்குள்ளே வாழ எவ்வளோ நேரம் பிரியப்பட்டிருக்கீங்க? ஒரு சகோதரி சொன்னாங்க, என் லைஃப்பில் நான் உபவாசம் எடுக்கிற நாள் மட்டும், அதாவது இந்த நாள் மட்டுத்தில் நான் பத்து மணி நேரம் ஜெபம் பண்ணியிருக்கேன். அல்லேலூயா. நான் இதுக்கு முன்னோட்டி இந்த மாதிரி ஜெபம் பண்ணதே கிடையாது. இதுக்கு முன்னோட்டி எனக்கு இந்த மாதிரி ஒரு சாட்சி உண்டானதே கிடையாது. இந்த புத்துணர்ச்சி என்ற இதுக்கு மட்டும் இருந்ததே இல்லை. நான் ஜெபிக்க ஜெபிக்க என்னுடைய சரீரமும் சரி, என்னுடைய ஆத்மாவும் சரி, என்னை மன வாஞ்சையும் சரி புத்துணர்ச்சியாக மாறிக்கிட்டு இருக்கு. என் ஆசை எல்லாம் புதுசாக இருக்குது. என்னுடைய ஞானம் புதுசாக இருக்குது. அல்லேலூயா. கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, நம்முடைய சாட்சி எங்கே இருக்குது? நமக்கு பிரியமான சாட்சி எங்கே இருக்குது? நான் சாட்சி பகரத்தக்க என்ற ஒன்றுமே இல்லையே. கிறிஸ்துவுக்குள்ள நான் சாட்சி பகரத்தக்க என்ற ஒன்றுமே இல்லையே. என் ஆசை எல்லாம் அந்த உலகத்தில் இருக்கு. மாயையும் அழிவுக்கும் நேராக உள்ள ஒவ்வொரு பாதையிலாம் என் சாட்சி இருக்கு. நான் சாட்சி பகரத்தக்க என்கிட்ட ஏதாவது ஒன்று கிறிஸ்து உண்டு பண்ணணுமே. நான் பிறருக்கு சாட்சி சொல்லத்தக்க ஏசப்பா என்கிட்ட ஏதாவது ஒன்று உண்டு பண்ணணுமே. அந்த அற்புதம் எனக்கு கிடைக்காதா? அந்த சாட்சி எனக்கு கிடைக்காதா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எனக்கு கர்த்தர் ஏதாவது ஒரு சாட்சி பண்ணணும். எனக்கு ஏசப்பா ஏதாவது ஒரு சாட்சி உண்டாக்கணும். அப்படி ஒரு சாட்சி எனக்கு உண்டாச்சுன்னா நான் கிறிஸ்துவின் சமூகத்தில் அநேகட்ட போய் சொல்லுவேனே. அப்படின்னா அப்படி ஒரு சாட்சி உனக்கு உண்டாகணும்னா நிச்சயம் மகனே, நிச்சயம் மகளே, நீ பொருளாசையை வெறுக்க வேண்டும். உனக்குள்ள இருக்கக்கூடிய இந்த உலக பிரகாரமான ஆசையை நீ வெறுத்தால் நிச்சயம் உனக்கு சாட்சி உண்டாயிரும். சிம்பிள். அது எதுவாக இருந்தாலும் சரி, அது ஆபரணங்களாக இருந்தாலும் சரி, இந்த உலகத்தினுடைய எந்த பொருளாக இருந்தாலும் சரி, உன்னால் வெறுக்க முடியுமா?
நிச்சயம் நீ அவருடைய சாட்சியை பெற்றுக்கொள்ளுவ. அது சாதாரணமான காரியமாக இருக்காது. எது நம்ம லைஃப்பில் நடக்கவே நடக்காது, இதை என்னால் ஜெயிக்கவே முடியாது, இதை என்னால் அச்சீவ் பண்ணவே முடியாதுன்னு நினச்சோமோ அதை லகுவாகவும் லேசாகவும் ரொம்ப சாதாரணமாகவும் உன்கிட்ட கொடுத்துட்டு போயிடுவார். இவ்வளோ பெரிய காரியத்தை நான் அச்சீவ் பண்ண முடியாது. அதே நாவால் நம்ம சொல்ல வேண்டிய வார்த்தை, நான் ஜெபம் பண்ணேன், நான் ஜெபிக்கும்போது, நான் ஜெபிச்சு போராடும் போது கர்த்தர் எனக்கு மகிமையான சாட்சியை உண்டு பண்ணார். என் தேவன் எனக்கு மகிமையான சாட்சியை உண்டு பண்ணார். நான் நீட் தேர்வு எழுதியிருந்தேன், பயந்து எழுதினேன். ஐயோ இப்போ அடுத்த மாதம் எனக்கு மார்க் வரணுமே, நான் தேர்ச்சி அடையணுமே, கர்த்தர் எனக்கு ஒரு சாட்சியை உண்டு பண்ணணுமேன்னு சொன்னேன். அவர் எனக்கு ஒரு சாட்சியை கொடுத்தார், என்னை வெற்றி சிறக்க பண்ணார், எனக்கு நல்ல சாட்சியை கொடுத்துருக்கார். பிரதர், நான் சாட்சி சொல்லத்தக்க, நான் ஆலயத்துக்குள்ளே நின்று சாட்சி சொல்லத்தக்க எனக்கு சாட்சியை கொடுத்துருக்காருன்னு நீ கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டாமா? இந்த உலகத்தை எப்போ வெறுக்க போகிறோம்? இந்த உலக ஆளிலிருந்து, இந்த உலகமான பாவத்திலிருந்து, இந்த உலக சேற்றிலிருந்து நம்மளை மீட்டு கழுவ வேண்டாமா? வாசிக்கலாமா? நூற்றி பத்தொன்பதாவது அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனம். என் இருதயம் பொருளாசையை சாராமல் உமது சாட்சியை சாரும்படிக்கு செய்யும். என் இருதயம் பொருளாசைக்குள்ளே இல்லாதபடி, என் இருதயம் உலகத்துக்குள்ளேருந்து போராடாதபடி உங்கள் சாட்சியை பார்க்கணும்பா. உங்கள் சாட்சியை வெறுக்காதபடி நான் பார்க்கணுமே, சிந்திக்கணுமே, யோசிக்கணுமே. உங்கள் சாட்சி எவ்வளோ பெருசு. அல்லேலூயா. உங்கள் சாட்சி எவ்வளோ பெருசு. நீங்கள் செங்கடலை மதிலாக்கின கர்த்தர்ல அவ்வளோ பெரிய கடலை ரெண்டாக பிளந்து நீங்கள் நடத்தி வந்த தேவன் என்னை நடத்த மாட்டீங்களா? என்னை ஆட்சி தேற்றி அரவணைக்க மாட்டீங்களா? என்னுடைய மிகுதியான பாவம், என் மிகுதியான பாவம் இந்த உலக ஆசை, என் அதிகமான பாவம் இந்த உலக ஆசை. நான் இனி உலக ஆசையிலிருந்து போராடக்கூடாது. நான் எப்படியாவது இந்த உலகத்தில் அதை சேர்த்துடணும், வீடை வாங்கிடணும், காரை வாங்கிடணும், பெரிய மாளிகையில் வாழ்ந்துடணும். அந்த ஆசையை பார்க்கிலும் ஒரு நாளாவது உங்கள் பாதத்தில் அமர்ந்துடணும், உங்களையே நோக்கி பார்த்துடணும். உங்களை பார்க்குற முகம் வெக்கப்படாதுன்னு எழுதப்பட்டிருக்கு. உங்களை பார்க்குற முகம் வெக்கப்படாதுன்னு எழுதப்பட்டிருக்கு. நான் வெக்கப்படாதபடி எனக்கு ஒரு சாட்சியை உண்டு பண்ணுங்கப்பா. என் வேலை காரியங்களில், என் தொழில் காரியங்களில், நான் கையிட்டும் செய்யும் ஒவ்வொரு பிரயாசத்துலையும் எனக்கு ஒரு சாட்சி உண்டாகணுமே.
எனக்கு ஒரு சாட்சி உண்டு பண்ணணுமே. நீங்கள் எனக்கு ஒரு சாட்சியை கொடுத்துட்டீங்கன்னா என்னுடைய எல்லா உறவினர்கள் மத்தியிலையும் நான் பறைசாற்றுவனே. எனக்கு தெரியாத நண்பர்கள்ட்ட கூட நான் சொல்லுவனே, கர்த்தர் எனக்கு இந்த அற்புதத்தை செஞ்சார், கர்த்தர் இந்த கொடிய வியாதியிலிருந்து என்னை விளக்குனார், நான் செஞ்ச ஒவ்வொரு பாவத்தையும் அவர் சமூகத்திட்ட அறிக்கை செஞ்சேன், என் நாவினால் செஞ்சது, என் எண்ணங்களால் செஞ்சது எல்லாத்தையும் சொல்லி நான் அறிக்கை செஞ்சேன் பிரதர். எனக்கு இன்றைக்கி சாட்சி உண்டு பண்ணியிருக்காரு. நான் ஒரு பெரிய சாட்சிக்குள்ளே வாழ்கிறேன். அதனால் நான் மன ரம்மியமாக மன மகிழ்ச்சியோடு வாழ எனக்கு பலம் தந்திருக்கார். பறைசாற்ற முடியுமா? உங்களால் சொல்ல முடியுமா? உங்களுக்கு இன்றைக்கி கர்த்தர் சாட்சி எழுப்பி தரப்போகிறார். உங்களுக்கு இன்றைக்கி அவர் ஒரு பெரிய அற்புதமான சாட்சி எழுப்பி தரப்போகிறார். அவர் சாட்சிக்காக அவரை மையப்படுத்துங்க. நீங்கள் எனக்கு செஞ்ச ஒவ்வொரு காரியமும் பெரிய அற்புதம்ப்பா. இந்த வாழ்நாளில் இத்தனை வருஷம் எத்தனையோ பேர் இல்லை என்னை வாழ வச்சுருக்கீங்க, சுகபத்திரமாக என்னை நடத்தியிருக்கீங்க, தேவையெல்லாம் சந்திச்சிருக்கீங்க. என் கடன் பாரம் என்னை ஒவ்வொரு ஒரு மனுஷனும் நெருக்கும் போது நீங்கள் கரம் கொடுத்து என்னை அரவணைச்சிக்கிட்டீங்கப்பா. இந்த சாட்சியை நான் எங்கே போய் சொல்லுவேன்? இந்த சாட்சியை நான் யார்கிட்ட போய் சொல்லுவேன்? அவ்வளோ பெரிய சாட்சி எனக்கு உண்டு பண்ணியிருக்கீங்களே, அதனால் நான் இனி சாட்சியும் ஜீவியத்துக்குள்ளே வாழுவேன். இந்த உலக பொருளாசையை நான் கைவிட்டுருவேன்னு சொல்லி அவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. இந்த உலக பொருளாசையை நான் கைவிடுவேன், சாட்சிக்குள்ளே நான் வாழ்வேன்னு சொல்லி அவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. அப்படியே கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோமா? இரக்கத்தின் ஐஸ்வர்யனே, இந்த சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளையில உங்கள் சமூகத்தில் அர்ப்பணிக்கப்பா. பொருள் ஆசையில் சாராதபடி இந்த உலக பொருளுக்குள்ள, இந்த உலக லௌகிகத்துக்குள்ள, உலக பிரியமான ஒரு வாழ்க்கைக்குள்ள இல்லாதபடி இனி அட்லீஸ்ட் ஒரு நிமிஷமாவது உங்களை சிந்திப்போம்ப்பா. ஒரு நிமிஷமாவது உங்களை யோசிப்போம்ப்பா. காலையிலிருந்து ராம் முழுவதும் சரி இந்த உலகத்துக்குள்ளேயே நாங்கள் வளைய விரிச்சிட்டோம். அதனால் உங்களை பற்றி சிந்திக்கிறதுக்கு ஒரு நிமிஷம் கூட எங்களுக்கு நேரம் இல்லாமல் போயிட்டு, இந்த சத்தியத்தை புரட்டுறதுக்கு எங்களுக்கு நேரம் இல்லை. ஆனால் இனி அப்படி இராதபடி எங்கள் இருதயம் முழுவதும் நீங்கள் நிறைஞ்சிருப்பீங்க. எங்களையும் பார்த்து எங்கும் உண்மை உள்ளவன் நீங்கள் சொல்லணும். என் இருதயத்துக்குள்ளே எல்லா அறைக்குள்ளையும் நீங்கள் வாசம் பண்ணணும் ராஜா. மகிமையின் தேவனே, மாட்சிமையின் தேவனே, இரக்கத்தின் ஐஸ்வர்யனே, பொருளாசையில் சாராதபடி சாட்சிக்குள்ளே சார்ந்து வாழ கிருபை கொடுங்க. இந்த சேனலுக்காக, இதில் பணிபுரியக்கூடிய பிள்ளைகளுக்காக, இந்த தேசமெங்கும் இதை கேட்டுக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் சமூகத்தில் அர்ப்பணிக்க பெரிய காரியங்களை செய்யுங்க, தயவாய் நடத்துங்க. அடிமையும் அடிமை செய்யக்கூடிய ஊழியத்தையும் கரங்களை ஒப்பு கொடுங்க. பலத்த காரியத்தை செய்யுங்க, ஆசீர்வதி. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் பிதா, ஆமென்.